ரிஷப ராசிக்காரர்கள் என்றாலே ரொம்ப ரொம்ப நல்லவர்கள். இதுதான் இவர்களுடைய மிகப்பெரிய மைனஸாக இருக்கிறது. ஏனென்றால் நல்லவர்கள் என்றைக்கு நன்றாக இருந்து இருக்கிறார்கள். ரிஷபம் என்றாலே நல்ல மனம் படைத்தவர்கள். சுயநலம் நிறைந்த இந்த உலகத்தில் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற மனப்பான்மையோடு வாழக்கூடியவர்கள்தான் நீங்கள். கூட பிறந்தவர்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபடக்கூடியவர்கள். கூட பிறந்தவர்கள் நன்றாக இருந்தால் போதும், அவர்கள் நன்றாக வாழ்ந்தால் போதும், நமக்கு கடவுள் ஏதாவது ஒரு வழி காட்டுவார். இதுதான் ரிஷபக்காரர்களின் வாழ்க்கை நிலை. ஆண்களும் சரி பெண்களும் சரி, சின்னவர்களோ பெரியவர்களோ, ரிஷபராசிக்காரர்கள் சாகிற வரைக்கும் இதைத்தான் ஃபாலோ பண்ணுவார்கள். மேலும் சொன்ன சொல்லை காப்பாற்ற உசுரையும் கொடுப்பீர்கள். சுயநலம் என்றால் என்னவென்றே உங்களுக்கு தெரியாது. குடும்பத்தின் ஒட்டுமொத்த பொறுப்பும் உங்களிடம்தான் இருக்கும். யாருக்குமே தெரியாத நிறைய மன கஷ்டங்கள் உங்கள் மனதில் இருக்கும். ஆனால் அது பார்ப்பவர்களுக்கு தெரியாது. இவங்களுக்கு என்ன கஷ்டம்னு மற்றவர்கள் சொல்லக்கூடிய அளவுக்குத்தான் உங்களுடைய வெளித்தோற்றம் இருக்கும். தற்போது உங்களின் தலை விதி மாறிப்போகும் தற்போது உங்களின் தலை விதி மாறப்போகும் நேரம் வந்துவிட்டது. நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகிறீர்கள். செல்வாக்குடன் வாழ்ந்த நீங்கள் கடன் அதிகமாகி மதிப்பு மரியாதை இல்லாமல் சொத்துக்கள் எல்லாம் இழந்து தவித்து வருகிறீர்கள். இந்த சூழ்நிலை எல்லாமே தற்போது அப்படியே மாறப்போகிறது. புதிய சிந்தனைகள் மற்றும் தொழிலில் வெற்றியை உறுதிப்படுத்த போகும் நேரம் இது. இந்த 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்தே நீங்கள் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்காததால் பல விதமான மன உளைச்சல்களையும் நிதி நெருக்கடிகளையும் சந்தித்து இருப்பீர்கள். சிலருக்கு பேச்சாலும் தவறான புரிதலாலும் உறவுகளில் தேவையற்ற சிக்கல்கள் ஏற்பட்டு இருக்கலாம். ஆனால் நீங்கள் அறிவுடனும் துரித சிந்தனையுடனும் உழைத்து இருக்கிறீர்கள். அந்த உழைப்பின் பலன்களை அறுவடை செய்யும் நேரம் இப்போது வந்துவிட்டது. இதுவரை நிறைவேறாமல் இருக்கும் கனவுகள் அனைத்தும் இப்போது கிரகங்களின் துணையோடு சாத்தியமாக போகிறது. நீங்கள் இந்த வருடத்தின் இறுதி நாட்களை வீணாக்காமல் விழிப்புடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் 100% வெற்றி நிச்சயம். இந்த கணிப்புகள் அனைத்தும் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை வைத்து துல்லியமாக கணிக்கப்பட்டவை. இந்த கலியுகத்தில் ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்வில் பெற விரும்பும் முதல் விஷயம் இதுதான். உங்களுடைய நிதி நிலைமையில் ஏதாவது தடைகள் இருந்தாலும், உங்களுக்கு வரவேண்டிய பணம் யாரிடமாவது சிக்கி இருந்தாலும், நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்க வேண்டியது இருந்தாலும், அல்லது பணம் வந்தாலும் சேமிப்பு என்பது இல்லாமல் இருந்தாலும் இனி கவலை வேண்டாம். இந்த வருட இறுதிக்குள் உங்களுக்கு பண வரவு மெல்ல மெல்ல உயரப்போகிறது. உங்கள் வங்கி கணக்குகளில் பேங்க் பேலன்ஸ் தற்போது அதிகரிக்க தொடங்கும். பணத்தினால் தடைப்பட்டு இருந்த வேலைகள் உங்களுக்கு சாதகமான பலனை தரப்போகிறது. நீங்கள் எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் உங்கள் குடும்பத்திற்குள் உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படுவது போன்ற சூழல் இருந்தாலும் அதிலிருந்து உங்களுக்கு 100% விடுதலை கிடைக்கப் போகிறது. நீங்கள் லோன் அல்லது கடனில் சிக்கி தவித்தாலும் அதில் இருந்து எப்படி வெளியே வருவது என்று புரியாமல் மன உளைச்சலுடனும் பதட்டத்துடனும் சுற்றி கொண்டிருந்தாலும், அதில் இருந்து மீண்டு வர வழி தெரியாமல் இருந்தாலும் தற்போது இந்த நேரத்தில் எழுதி வைத்து கொள்ளுங்கள். வருகின்ற டிசம்பர் இறுதிக்குள் கடன் அல்லது லோன்களில் இருந்து எப்படி வெளியேறுவது என்பதற்கான வெற்றிகரமான வழியை நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள். மேலும் உங்களுக்கு வெளிப்படையான அல்லது மறைமுகமான எதிரிகள் யாராவது இருந்தாலும் அவர்கள் தொடர்ந்து உங்களுக்கு கெடுதல் ஏற்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டு வந்தாலும் நீங்கள் ஒருபோதும் முன்னேறி விடக்கூடாது என்று முயற்சி செய்தாலும் அவை அனைத்தையும் மீறி நீங்கள் முன்னேறப் போகிறீர்கள். நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் இந்த வருட இறுதிக்குள் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வேலையில் உங்களுக்கு மன அழுத்தம் இருந்தாலும், எங்கே வேலை போய்விடுமோ என்ற பயம் இருந்தாலும், நீங்கள் கடினமாக உழைத்தாலும் அதற்கான பாராட்டு வேறு ஒருவருக்கு சென்றாலும், பதவி உயர்வு தருவதாக உறுதி அளிக்கப்பட்டு கடைசியில் மறுக்கப்பட்டாலும் தற்போது இவை அனைத்தும் மாறப்போகிறது. மேலும் இப்படி ஒரு நிலைமை இனியும் வரக்கூடாது என்று நீங்கள் நினைக்கும் அந்த நிலைமையும் தற்போது மாறப்போகிறது. உங்கள் வேலைகளில் தொழிலில் ஏற்பட்டு வந்த தடைகள் நீங்கும். அதே மாதிரி முடிவடைய இருந்த வேலைகள் தடைப்பட்டாலும் எதிர்பார்த்த பலன் கிடைக்காமல் இருந்தாலும் இந்த வேலை முடிந்துவிடும் என்று நினைத்து கடைசியில் அதில் ஏதேனும் தடை ஏற்பட்டாலும் இந்த வேலை நடக்குமோ நடக்காதோ என்ற குழப்பம் ஏற்பட்டு இருந்தாலும் இந்த குழப்பங்கள் அனைத்தும் வருகின்ற டிசம்பர் மாதத்தில் இருந்து கிரகங்களின் சுழற்சியால் உங்கள் வாழ்க்கையில் இருந்து விலகப் போகிறது. மேலும் குறிப்பாக உங்களுக்கு மன அமைதி கிடைக்கப் போகிறது. உங்கள் மனம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் சூழல் உருவாகி வருகிறது. ஏனென்றால் மன அழுத்தம் நீங்கி பண வரவு அதிகமாகி வேலை செய்யும் இடத்தின் நிலைமை மிக சிறப்பாக அமைய போகிறது. அதனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் மனம் தானாகவே மகிழ்ச்சியாக இருக்கத் தொடங்கும். மேலும் நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் நேரம் செலவிட முடியாமல் இருந்தாலும் உங்கள் வேலையின் மன அழுத்தத்தால் உங்கள் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் வருகின்ற டிசம்பர் மாதத்தில் இருந்து இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு ஏற்பட்டு உங்கள் மனநிலை மகிழ்ச்சியாக மாறப்போகிறது. மேலும் இந்த நன்மைகளை நீங்கள் முழுமையாக பெற உங்கள் ராசி அதிபதியான சுக்கிர பகவான் அருளை ஈர்க்கும் பரிகாரங்கள் அவசியம். சுக்கிரன் அழகு, செழிப்பு, பண வளம் ஆகியவற்றின் அதிபதி என்பதால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி அம்மனை அல்லது சுக்கிர பகவானை வழிபாடு செய்யுங்கள். வெள்ளை மலர், பால் அல்லது வெல்லம் வைத்து வணங்குவது உங்களுக்கு உடல் நலம், பண வரவு, அமைதி மூன்றையும் தரும். அதோடு கோமாதாவுக்கு உணவு அளிப்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமான பரிகாரம் ஆகும். இது உங்களின் முயற்சிக்கான பலனை விரைவில் அளிக்கும். இந்த பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்யுங்கள். 2025 முடிந்து 2026 தொடக்கத்திலேயே உங்களுக்கு ஒரு பொன்னான திருப்பு முனையாக பண வளமும் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் சேர்ந்து வரும் காலமாக மாறும். நன்றி, வணக்கம்.